மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பதும் அச்சம் என்பதும் உலக அளவில் மனித குலத்தை மிகவும் பேர் ஆபத்தை நோக்கி சென்று கொள்வதாக பெரிய அதிர்ச்சியை வாழ்ந்து கொண்டிருக்கிற காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நிலம், நீர், காற்று மாசுபடுகிறது. இவற்றையெல்லாம் மாசுபடாமல் பாதுகாப்பதற்கு உலக அளவில் ஐநாவையினுடைய பிரகடனங்கள், உலக அளவில் 2005ஆம் ஆண்டு பாரிஸில் ஒப்பந்தம், அதற்கு பிறகு 2000 சமீபத்தில் ஜெர்மனியில் என்று உலகத்தில் பல்வேறு நாடுகளும் இந்த சவால்களை, நெருக்கடிகளை சந்திப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையிலே தான் நம்முடைய தமிழ்நாடு அரசும் இதற்காக ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து உருவாக்கி பல்வேறு நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து வருவதாக நம்முடைய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த பசுமை பூங்கா அமைத்தல் உள்ளிட்ட பசு பூஞ்சோலைகளை அமைத்தல் போன்ற நடவடிக்கைகள், 24 கோடிக்கு மேலே மரக்கன்றுகள் நட்டிருப்பது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் வரவேற்கத்தக்கதாக அமைந்திருக்கிறது. ஆக இந்த சுற்றுச்சூழல் கேடு என்பது எல்லா வகையிலும் பாதிப்பு. இன்னைக்கு நிலம் மாசுபட்டிருக்கிறது, மனிதன் சுவாசிக்கிற காற்று மாசுபட்டிருக்கிறது, நாம் குடிக்கிற தண்ணீரில் மாசு இருக்கிறது. ஆக இவைகளெல்லாம் போக்குவதற்கு அதன் ஒரு கட்டமாக பசுமை பரப்பை தீவிரமாக அதிகரிப்பது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது.
இதுல
அந்த அடிப்படையில் தான் நாங்கள்லாம் கூட பசுமை தாயகம் என்ற அமைப்பின் சார்பிலே மரக்கன்றுகளை நட்டு வருகிறோம். ஆகவே அரசு அறிவித்த அந்த இயக்கத்தினுடைய நடவடிக்கைகள், அதற்கான காலக்கெடு ஏதாவது உண்டா, மேலும் அரசு என்ன செய்ய போகிறது என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த இயற்கை சூழலையும் பாதுகாக்க வேண்டும், அதுபோன்ற வனத்துறையிலே இருக்கிற விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும், அதனால் விவசாயிகளுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில்தான் இதுவரை நான் முதலிலே சொன்னது போல ஆதிவனம் மேம்பாட்டு திட்டம், வனங்கள்லாம் மரங்கள் காடுகள் இவைகளெல்லாம் சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் சொன்னதைப் போல இந்த சுற்றுச்சூழல், அதுவும் இப்போ இன்னைக்கு பெரிய ஆபத்து வந்து உலக அளவிலே அதற்கு ஆபத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இவைகளையெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரையில் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆதிவனம் மேம்பாட்டு திட்டத்தை அறிவித்து அதை செயல்படுத்துவதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வனத்துறையின் சார்பில் இது போன்ற மரங்களை நடுவது, அது மட்டுமல்ல நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாகவே நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரின் மூலமாக நெடுஞ்சாலை அமைக்கப்படுகின்ற அந்த சாலைகளின் ஓரங்களில் கூட இந்த மரங்களை எல்லாம் நட்டு இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பணிகளெல்லாம் தொடர்ந்து மிக சிறப்பாக செய்து முடிக்கப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது இந்த காலநிலை மாற்றத்தால் கடுமையான வறட்சி சில ஆண்டுகளில் ஏற்படுகிறது. சில ஆண்டுகளில் கடுமையான மழை பெய்து வெள்ளச்சேதத்தை உருவாக்கக்கூடிய சூழல் பார்க்கிறோம். இதையெல்லாம் தடுப்பதற்கான நடவடிக்கை தான் நாம் தமிழ்நாடு அரசு எடுத்திருப்பதாக அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாக இந்த மரகத பூஞ்சோலை என்று சொல்லப்பட்டிருக்கிறீர்கள், அது வரவேற்கத்தக்கது. அது தருமபுரி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற இந்த வறண்ட மாவட்டங்களில் அதிகமான மரகத பூஞ்சோலைகளை அமைப்பது அவசியமாகிறது என்பதை கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அதோடு இந்த காலநிலை மாற்றத்திற்கு சுற்றுச்சூழலை கெடுப்பதற்கு இந்த பிளாஸ்டிக் நெகிழி மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. நெகிழி ஒழிப்புக்கு அரசு நடவடிக்கை எடுத்து வந்தாலும் கூட இன்னும் இந்த நெகிழி எல்லா இடத்திலும் பயன்பாட்டில் இருக்கிறது. ஆகவே அந்த நெகிழியை உற்பத்தி செய்வதிலே தடுத்து விட்டால் அது பயன்பாடு குறைந்துவிடும். அது போன்ற நடவடிக்கை. அதையும் தாண்டி இன்னைக்கு போக்குவரத்து வாகனங்கள் காற்று மாசுபடுகிறது. ஆகவே நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களிலே கூட அந்த பசுமை எரிவாயு பயன்படுத்தக்கூடிய நிலை, எத்தனால் உற்பத்தி என்கிற நிலை, அதையும் தாண்டி இன்னும் இங்கே மாசுபடாத வகையில் எந்தெந்த வகையிலெல்லாம் தொழிற்சாலைகளில் வரக்கூடிய அந்த புகை, இன்னைக்கு நிலக்கரி எரிவாயுவால் ஏற்படக்கூடிய புகை, இவை போன்றவையெல்லாம் மாசுபாட்டிற்கு அதிக வாய்ப்பாக இருக்கின்ற காரணத்தால் இதை பற்றி அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதோடு, இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்தமாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பது காலத்தினுடைய கட்டாயம். இது எதிர்கால சந்ததிற்கு நிலம், நீர், காற்று மாசுபடாமல் அடுத்த தலைமுறையினருக்கு அப்படியே விட்டு செல்வதற்கு பல நூறாண்டுகள் காப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நான் முதல் பதிலே சொன்னேன். மரகத பூஞ்சோலைகளுக்கு 100 பூஞ்சோலைகள் அமைப்பதற்கு 25 கோடி ரூபாய். இந்த மரகத பூஞ்சோலைகள் என்பதை ஆரம்பிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் என்பதை தமிழக முதலமைச்சர் தான் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறார் என்பது மாண்புமிகு உறுப்பினர்களுக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே நான் முன்பே சொன்னேன், 83 பகுதிகள் நிறைவேற்றிவிட்டன. 17 கிராமங்களில் அவர் சொன்னார், விழுப்புரம், சேலம் அதெல்லாம் சொன்னார். அவைகளிலும் இது எந்த பகுதிகளிலெல்லாம் இவைகள் நிறைவாக தேவைப்படுகிறதோ அதிகமாக உருவாக்கப்படுமோ அந்த அடிப்படையிலே மீதி 17 கிராமங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகளை வெகு விரைவில் முடிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதையும் நான் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நீங்கள் சொன்னதைப் போல அது மிக முக்கியமானதுதான். அதற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த சுற்றுச்சூழல் அமைச்சரும் அதே போல வனத்துறை சார்ந்த நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த பணிகளை எல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வருங்காலத்திலே இது போன்ற பிரச்சனை தமிழகத்திலே எழாத அளவிற்கு எல்லா பணிகளையும் இந்த வனத்துறையின் மூலமாகவும் சுற்றுச்சூழல் துறையின் மூலமாகவும் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்றைக்கு